akilakaivinaiporutkal channel சார்பாக உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். என்னோடய சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் எனது நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். அவங்க நினச்சது நினச்ச மாதிரி நடக்கணும்னு இந்த பிரபஞ்சத்தை வேண்டிக்கிறேன். இந்த வாரம் நம்ம என்ன சொல்லித்தரோன்னு பார்த்தீங்கன்னா, நான் உங்களுக்கு பாருங்கள் அழகாக நெல்லிக்காய் நாட்டு சொல்லித்தர போகிறேன். சரிங்களா? இந்த நெல்லிக்காய் நாட்டு தான் அடுத்த வாரம் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த வாரம் உங்களுக்கு இந்த நெல்லிக்காய் நாட்டு தான் சொல்லித்தரேன். பாருங்கள், நிறைய டிசைன் இருக்குது. இந்த நெல்லிக்காய் நாட்டு பார்த்துட்டிங்களா? இப்போ பாருங்கள், இப்படி நம்ம கட்டம் கட்டமும் போட்டோமா அழகாக பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். அதனால் இந்த டிசைன் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். எப்படி வெட்டணும்னு இப்போ பார்க்கலாம், வீடியோவில் போய் பார்க்கலாம். ஓகே ஓகே, இங்கே பாருங்கள், 3 கட்டு ஒயர் நம்ம வாங்கியிருக்கிறோம். 3 கட்டில் இப்போ வந்து ஒரு கட்டு வெட்டிட்டோம், ரெண்டாவது கட்டில் வெட்டிட்டு இருக்கோம். எவ்வளோ வெட்டணும்னு நான் சொல்லித்தரேன். இப்போ பார்த்தீங்களா, 10 ஸ்கேல் வைக்கணும். ஸ்கேலாக இருந்தால் 10 ஸ்கேல் வச்சுக்கோங்க. 10 ஸ்கேலில் 120 இன்ச்சு. ஒரு டேப்பு எடுத்திங்கன்னா பாருங்கள் 60 இன்ச்சு இருக்கும். இந்த 60 இன்ச்சு அப்படியே ரெண்டாக மடிச்சுக்கோங்க. அப்போ 10 ஸ்கேல் கணக்காயிடுச்சு. ரெண்டாக மடித்து பாருங்கள், ஒன்று வெட்டிட்டு நம்ம அதையவே வச்சு மற்றது வெட்டிக்கலாம். இப்போ ஒரு கட்டு முழுசாக வெட்டி இது ரெண்டாவது கட்டில் நம்ம வெட்டிட்டு இருக்கிறோம். 40 பிட்டு வெட்டியிருக்கோம். சரிங்களா? 40 பிட்டு இப்போ நம்ம வெட்டிட்டோம் இதில். அடுத்தது நம்ம கருப்பு ஒயரில் 12 பிட்டு வெட்டிக்கலாம். சரிங்களா? கருப்பு ஒயரில் நம்ம 12 பிட்டு வெட்டுறோம். இதை நம்ம கட்டி வச்சிடலாம். இப்படி இதுக்குள்ளேயே இருந்துச்சுன்னா உங்களுக்கு அழுக்குப்படாது, அதே சமயம் உங்களுக்கு சிக்கு உழுவாது, அப்படியே இருக்கும், நீட்டாக இருக்கும். எதுலேயும் எடுத்து நம்ம சுத்த தேவையில்லை. நல்லா ஒரு 2 முடிச்சு போட்டு வச்சுருங்க. இதில் அப்படி போட்டு வச்சுட்டுங்க, நீங்களே அடுக்கிற வரைக்கும் உங்களுக்கு பிரியாது. சரிங்களா? இந்த கட்டு இப்படியே தான் ரோலாக நமக்கு வந்துச்சு. அதனால் இந்த கருப்பில் மட்டும் நம்ம 12 பிட்டு வெட்டிக்கலாம். சரிங்களா? 12 பிட்டு கருப்பில் வெட்டிட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்களா, இதில் 40 பிட்டு வெட்டியிருக்கிறோம் பச்சையில். இதில் வந்து 12 பிட்டு வெட்டிக்கிறோம். 2 4 6 8 10 12, 12 பிட்டு வெட்டிக்கிறோம். சரிங்களா? பாருங்கள், இப்போ ஸ்டார்டிங் எப்படி பண்ணணும்னு சொல்லித்தரேன். இப்படி ஒரு 3 பிட்டு நம்ம வச்சுக்கணும். புதுசாக கற்றுக்கிறவங்களுக்காக இதை நான் சொல்லித்தரேன். பாருங்கள், 2 ஒயர் ரெண்டாக மடிச்சுக்கோங்க. சாதாரண நாட்டுக்கு இதுக்கு பெரிய வித்தியாசம் எதுவுமே கிடையாதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். பாருங்கள், இப்படி 2 ஒயர் மடிச்சிட்டோமா? இப்போ என்ன பண்ணுறோம், இந்த ஒயர் ஒன்றுக்குள்ளே ஒன்று இப்படி வச்சுக்கோங்க, இப்படி பிடிச்சிக்கோங்க. சரியா? மூணாவது ஒயர் என்ன பண்ணுறோம், அதையும் அதே மாதிரி ரெண்டாக மடிச்சிட்டு இந்த 2 ஒயருக்குள்ளாரி இதை வச்சுக்கிறோம். புரியுதா? ஃபஸ்ட்டு இந்த ஒயரு, அடுத்தது ரெண்டாவது ஒயர் மடித்தோம், மூணாவது ஒயர் பாருங்கள் இப்படி பிடிச்சிருக்கிறோம். இப்போ என்ன பண்ணணும், இந்த முதல் ஒயர் இருக்குது இல்லைங்களா, இதை இந்த சைடில் வச்சுக்கோங்க, இப்படி மடிச்சுக்கோங்க. ரெண்டாவது ஒயர் எடுத்து ஒரு நாட்டில் மட்டும் கொடுங்க.
இந்த மூணாவது ஒயர் எடுத்து இந்த ரெண்டு நாட்டுக்குள்ளேயும் கொடுக்கணும். போட்டு போட்டு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். பாருங்கள், இப்போ 3 ஒயர் இழுத்திங்கன்னா 6 பக்கம் 6 ஒயர் வந்துடும். நம்ம 3 ஒயர் வச்சு போட்டோமா பாருங்கள், 6 பக்கம் 6 ஒயர் வந்துச்சா? நல்லா எவ்வளோ டைட்டாக இழுக்கணும், எல்லா ஒயரும் டைட்டாக இழுத்திங்கன்னா சூப்பரான ஒரு நெல்லிக்காய் நமக்கு கிடச்சிரும். பாருங்கள் எவ்வளோ அழகாக போட்டாச்சுன்னு. சரிங்களா? இவ்வளோ தான் நெல்லிக்காய். இப்போ நம்ம பேக்கில் எப்படி போடணும்னு பார்க்கலாம். சரிங்களா? ரோலிங் இப்போ பாருங்கள், எல்லா பிட்டும் நம்ம வெட்டிக்கிட்டோம். இந்த பச்சையில் 40 பிட்டு வெட்டியிருக்கோம், கருப்பில் வந்து 12 பிட்டு வெட்டியிருக்கோம். இப்போ ரோலிங் ஒயர் நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம வெட்டின அந்த 40 ஒயரையும் இப்படி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. கீழே கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த நுனியில் கரெக்டாக வச்சு இது ரெண்டாக மடித்து இப்படி ஒரு அழுத்து அழுத்திடுங்க எப்பயுமே. சரிங்களா? இதே அளவுக்கு ரோலிங் ஒயரை நம்ம அளந்துக்கிறோம். ரெண்டாக மடித்து வச்சு அதை அளந்து அப்படியே மடிச்சுக்கோங்க. மடித்து ஃபஸ்ட்டு இந்த ரோலிங் ஒயர் இப்படி வச்சுக்கோங்க. ரோலிங் ஒயர் ஃபஸ்ட்டு வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், நம்ம வெட்டின ஒயரை அதுக்குள்ளார இப்படி வைக்கிறோம். இது ரோலிங் ஒயரு, அதுக்குள்ளார இந்த ஒயர் வச்சு இப்படி பிடிச்சிக்கோங்க. மொத்தம் 3 ஒயர் வேணும் நம்ம ஒரு நாட் போடுறதுக்கு, நெல்லிக்காய் போடுறதுக்கு 3 ஒயர் வேணும். இப்போ நம்ம 2 ஒயர் போட்டோமா பாருங்கள், இது ரெண்டையும் சேர்த்துற மாதிரி மூணாவது ஒயர் போடுறோம். பாருங்கள், ரோலிங் ஒயர் நமக்கு இங்கே இருக்குது. சரியா? ரோலிங் ஒயரு இங்கே இருக்குது, ரோலிங் ஒயர் இங்கே இருக்குது. நல்லா பார்த்துக்கோங்க, இன்னொரு தடவை சொல்லித்தரேன். இங்கே பாருங்கள், இதுதான் ரோலிங் ஒயர். ரோலிங் ஒயரு இப்படி மேலே வர மாதிரி வச்சுக்கோங்க. சரிங்களா? பாருங்கள், நம்ம மடித்த ஒயர் மேலே, அதுக்கு மேலே ஒரு ஒயர் கொடுக்குறோம். சரியா? ரெண்டாவது 2 ஒயர் வச்சிருக்கோம். இது ரோலிங் ஒயரு. இந்த ரோலிங் ஒயர் வந்து நமக்கு கீழ் பக்கமாக வரணும். சரியா? நம்ம சின்னதாக வெட்டினில் மடித்தது மேலே வரணும், ரோலிங் ஒயர் கீழே வரணும். அதுக்கு மேலே இந்த ஒயரை கொடுக்குறோம். 2 பாருங்கள், மூணாவது இந்த 2 ஒயர் சேர்த்துற மாதிரி பிடிச்சிக்கிறோம். இவ்வளோ தான், 3 ஒயர் கொடுத்துட்டுமா பாருங்கள். அந்த சின்ன பிட்டை அளந்து விட்டது மேலே வச்சுக்கோங்க. பாருங்கள், ரோலிங் ஒயர் கீழே வருது. இந்த ரோலிங் ஒயரை இப்படி மடிச்சுக்கோங்க. இதுதான் ரோலிங் ஒயர். மடிச்சிட்டிங்களா? அதே மாதிரி இந்த பாருங்கள், இந்த 2 பிட்டில் மேலே இருக்கிற பிட்டை உங்கள் இடது பக்கம் வச்சுட்டு இந்த கீழே இருக்கிற பிட்டை எடுத்து ஒரு நாட்டுக்குள்ளே மட்டும் கொடுங்க. பொறுமையாக வீடியோ பார்த்தீங்கன்னா அழகாக புரிஞ்சிடும், கஷ்டம் எதுவுமே கிடையாது. பாருங்கள், இந்த மூணாவது பிட்டுக்குதுல்ல, இந்த மேல் ஒயர் இந்த பக்கம் வரக்கூடாது, வலது பக்கம் கூடாது. இப்படி இடது பக்கம் வச்சுட்டு இந்த வலது பக்கம் இருக்கிற ஒயர் எடுத்து ஃபஸ்ட்டு ஒரு ஒயர் தான் கொடுத்தோம். இப்போ இந்த 2 ஒயருக்குள்ளேயும் இதை கொடுக்கணும். இப்படி அழுத்தி விட்டுக்கோங்க. 2 ஒயர்லையும் கொடுத்து பொறுமையாக போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக வந்துடும். இதா இப்போ 3 ஒயர் இழுத்து பாருங்கள், நாட்டு வந்துடும். எல்லா ஒயரும் இழுத்துக்கோங்க. சரியா?
இப்படி இழுத்த பின்னாடி இப்போ இந்த பூவெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கணும். இந்தா இந்த ரெண்டு ஒயர் கரெக்டாக இருக்கா? ஃபஸ்ட்டு பிகினிங்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்குதான்னு பார்க்கணும். ஒவ்வொரு தடவையும் நம்ம பார்க்க தேவையில்ல. பாருங்கள், இந்த ஒயரில் கொஞ்சம் எச்சா வருது, இந்த ஒயர் எச்சா வருது. அப்போ என்ன பண்ணணும்? இந்த ஒயர் இப்படி கொஞ்சம் லூஸ் பண்ணி இப்படி இழுத்து இழுத்துக்கோங்க, அவ்வளோதான். இப்போ அளந்து பாருங்கள், கரெக்டாக இருக்கும். சரிங்களா? இப்படி கரெக்டாக வந்துடும். இதை பார்த்துட்டோம். அப்புறம் இந்த ஒயர் பார்க்கணும். அடுத்த ஒயர் பாருங்கள், அது கரெக்டாகவே இருக்குது. ஓகேவா? இப்போ இது ரோலிங் ஒயர் எதுன்னு பார்த்துக்கோங்க. பார்த்தீங்களா, இதுதான் ரோலிங் ஒயரா. இப்போ எல்லா பூவும் இப்படி டைட் வச்சுட்டு இதுதான் ரோலிங் ஒயர்னால் ஃபஸ்ட்டு இங்கே ஒரு முடிச்சு போட்டு வச்சுருங்க. அப்போ தான் நமக்கு மாறாமல் இருக்கும் அளவு. சரியா? இப்படி ஒரு முடிச்சு போட்டால் அப்போ இதுதான் ரோலிங் ஒயரு அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிடும். பூ லூஸ் ஆகும், ஒவ்வொரு தடவை நீங்கள் டைட் வச்சுக்க வேண்டியது தான். ஒஸ்தி ஒயர்னால் லூஸ் ஆகிட்டே தான் இருக்கும். ஒவ்வொரு தடவையும் அடுத்த பூ போடும்போது நீங்கள் டைட் வச்சா போதும். இப்போ பாருங்கள், ஒரு பூ போட்டோம், ரெண்டாவது பூ பாருங்கள், இது ரோலிங் ஒயரு. இந்த ரோலிங் ஒயரை இப்படி மடிச்சுக்கோங்க. அடுத்த பிட்டு ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த ரோலிங் ஒயருக்கு மேலே இது வைங்க. சரியா? இதுக்கு மேலே இந்த பூ, அதுக்கு மேலே இன்னொரு பூ வைக்கிறோம். இந்த மடிச்சுட்டா அப்படியே நிற்கும். இது ரெண்டையும் பிடிச்ச மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டோமா? நல்லா பாருங்கள். இந்தா ரோலிங் ஒயரை இப்படி பிடிச்சிக்கோங்க. அதுக்கு மேலே இந்த ஒயரை கொடுங்க. ரெண்டாச்சா? இது ரெண்டையும் சேர்த்தன மாதிரி ஒரு பிட்டு, 3. இந்த ரோலிங் ஒயரை வந்து ஒரு ஒயர் தான் இருக்கும், அதை இப்படி வச்சுக்கோங்க, மடிச்சு விட்ருங்க. இந்த ரெண்டாவது பூ எங்கே? இந்த ரெண்டாவது பூவில் மேல் ஒயர் எடுத்துகிட்டு இந்த கீழ் ஒயரை மட்டும் எடுத்து இந்த ஒரு நாட்டுக்குள்ளே கொடுங்க. அதே மாதிரி இன்னொரு பிட்டுக்குதுல, அதையும் பாருங்கள், மேலே இருக்கிறத விட்டுட்டு கீழே இருக்கிற ஒயரை இது ரெண்டுக்குள்ளேயும் கொடுங்க. இப்படி கொடுத்துட்டு இந்த ஒயர் இப்படி ஒரு விரலை பிடிச்சா பாருங்கள், அப்படியே நிற்கும். இப்படி டைட்டாக போட்டுக்கோங்க. எல்லா பூவும் டைட் வச்சிங்கன்னா சின்னதாக வந்துடும். இப்போ இந்த ஒயர் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த ஒயரு கொஞ்சம் லூஸாக இருக்கா, இப்படி இழுத்துக்கோங்க. அடுத்த ஒயர் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஏன்னா ரொம்ப வித்தியாசம் வந்துடக்கூடாது, அதுக்காக தான். இப்படி டைட் வச்சுக்கோங்க. நான் 5 ஒயரையும் டைட் வச்சுக்கோங்க.
ஃபஸ்ட்டு தடவை போடும்போது தான் 6 ஒயராக இருக்கும். இப்போ 5 ஒயரு டைட் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்தாண்ட ஒரு ஒயர் வந்துடுதுல்ல, அது நமக்கு. இப்போ பாருங்கள், 2 பூ ஸ்டார்டிங்கில் இந்த கலரில் 2 பூ போடுங்க. அப்புறம் கருப்பில் 2 ஒரு பூ போடணும். சரியா? இங்கே பாருங்கள், இதை இப்படி மடிச்சுக்கோங்க. நல்லா பூ டைட் வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்த நாள் போடுறது கொஞ்சம் டைட் வச்சுட்டு பாருங்கள், இந்த கருப்பு ஒயர் ஒன்று வச்சுட்டோமா, இன்னொரு கருப்பு ஒயர் எடுத்து இது ரெண்டையும் ஜாயின் பண்ண மாதிரி வச்சுக்கிட்டு இந்த ரோலிங் ஒயரை இப்படி மடிச்சுக்கோங்க. இப்படி மடிச்சுட்டு இந்த கருப்பு ஒயர் பாருங்கள், மேல் ஒயர் எடுத்துட்டு இந்த கீழ் ஒயர் எடுத்து ஒரு நாட்டுக்குள்ளே மட்டும் கொடுங்க. போட்டுமா? இங்கே பாருங்கள், அதே மாதிரி இன்னொரு ஒயர் இருக்குதுல்ல, இந்த மேல் ஒயரை விட்டுட்டு இந்த கீழ் ஒயரை எடுத்து இது ரெண்டுக்குள்ளேயும் கொடுங்க. இப்போ பாருங்கள் எப்படி நாட்டு வந்திருக்குன்னு பாருங்கள். இப்படி பார்க்கும்போது கட்டம் கட்டமாக கட்டம் கட்டமாக அழகாக வரும். இந்த டிசைன் பார்க்குறதுக்கு, நெல்லிக்காய் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். சரிங்களா? இப்போது இது அளவு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பாருங்கள், சரியாக இருக்குது. அதே மாதிரி இந்த சைடு எப்படி இருக்குது, அந்த நம்ம ஜாயின் பண்ண அந்த 2 ஒயர் எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. பாருங்கள், இதில் கொஞ்சம் எச்சாக்குது. இந்த எச்சாக்கிறதுனால என்ன பண்ணணும், இந்த எச்சாக்கிற ஒயர் இப்படி கொஞ்சம் லூஸ் பண்ணிவிட்டு இப்படி இழுத்துக்க வேண்டியது. சரியா? இப்படி இழுத்துட்டு பார்த்தீங்கன்னா பாருங்கள், கரெக்டாக வந்துருச்சுல்ல. இப்போ என்ன பண்ணியிருக்கிறேன், ஃபஸ்ட்டு 2 பச்சையில் போட்டோம். நல்லா இப்படி டைட் வச்சுக்கோங்க. 2 பச்சையில் போட்டோம், ஒரு கருப்பில் போட்டிருக்கோம். சரிங்களா? அடுத்தது இங்கே பாருங்கள், இதே மாதிரி தான். இதா ஃபஸ்ட்டு 2 பச்சை ஒயர் போட்டுக்கிறோம், அப்புறம் கருப்பு, அப்புறம் 3 பச்சை ஒரு கருப்பு, 3 பச்சை ஒரு கருப்பு. கடைசியாக முடிக்கும்போது 2 இதே மாதிரி 2ல் தான் முடிக்கணும். இதே மாதிரி உங்களுக்கு எல்லாம் போட்டு முடிச்சுட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நம்ம எப்படி இந்த மாடல் போடுறோன்னு பார்க்கலாம். இந்த மாடலில் கொடுக்குறோம் நம்ம, இந்த டிசைனில் வரும் நம்ம போடுற பேக்கு. இந்த மாடலில் கொடுக்கணுன்னா ஸ்டார்டிங்லேயே 2 ஒயர் ஆரம்பிக்கணும், ஒரு கருப்பு ஒயர், 3 ஒயரு, ஒரு கருப்பு ஒயர், இப்படி வச்சு ஆரம்பிக்கணும். இதில் பாருங்கள், நம்ம போட போட கொட கொடன்னு கழுண்டு வருது. அதனால் ஒவ்வொரு தடவை நீங்கள் டைட் வச்சு போடும்போது சூப்பராக வந்துடும். சரிங்களா? இப்படி வைக்கணும் டைட். அடுத்த பூ போடும்போது டைட் வைக்கணும். இந்த மாதிரி இப்படி இழுத்தீங்கனாலும் டைட் வந்துடும். பாருங்கள், ஃபஸ்ட்டு 2 பூ போட்டுக்கிறோம், அப்புறம் கருப்பில் 1, 3 கருப்பு 1, 3 கருப்பு 1, இப்படியே போட்டு முடிக்கும்போது பாருங்கள், கருப்பு போட்டு இந்த பச்சையில் தான் 2 முடிச்சிருக்கிறோம். சரிங்களா? அடுத்த லைன் எப்படி ஆரம்பிக்கணும்னு சொல்லித்தரேன் பாருங்கள். ரெண்டாவது லைன் எப்படி ஆரம்பிக்கணும்னு பாருங்கள்.
ரோலிங் ஒயர் எடுத்துக்கோங்க. ரெண்டாவது லைனு. இப்போ இந்த லைன் நம்ம முடிச்சு போட்டு வச்சுருக்கோம்ல, இந்த லைனில் நம்ம முடிச்சு போட்டு வச்சுருக்கோம். சரிங்களா? நல்லா டைட்டாக இழுத்துக்கோங்க. எல்லா பூவையும் டைட்டாக இழுத்துக்கோங்க. ஒவ்வொரு தடவையும் லூஸாக இருந்தாலும் நீங்கள் டைட்டை வச்சு வச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு டைட் கிடச்சிரும். இப்படி இழுத்துக்கோங்க. பாருங்கள், முடிச்சு போட்ட ஒயரை கரெக்டாக அதே அளவு கலந்துக்கோங்க. இப்படி அளந்துக்கோங்க. இப்படி அளந்துட்டு பாருங்கள், இந்த இடத்துல ஒரு மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு நல்லா பாருங்கள், செகண்ட் லைன் எப்படி போடணும்னு சொல்லித்தரேன். இப்போ இது ரோலிங் ஒயர் நம்ம முடிச்சு போட்டு வச்சுக்கிறோம் இல்லையா? இதில் பாருங்கள், இந்த போகிற ஒயரை நம்ம எடுக்கக்கூடாது. நல்லா பார்த்துக்கோங்க. ரெண்டு ஒயரும் பாருங்கள் பக்கம் பக்கமாக கிராஸாக வரும். இந்த ஒயர் தனியாக நிற்கும். இந்த ஒயர் பாருங்கள், இப்போ தனியாக தானே இருக்குது. இந்த ஒயர் விட்டுருங்க. இந்த பக்கம் பக்கமாக இருக்குதுல்ல, இந்த ரெண்டு ஒயர் வச்சுக்கணும். அந்த ரெண்டு ஒயர் பக்கத்தில் இதா இந்த ஒயர் இப்படி மடிச்சுக்கோங்க. இது மடிச்சுக்கிட்டு பாருங்கள், இந்த ஒயரை நம்ம ரோலிங் ஒயர் இருக்குது இல்லை, இந்த சின்னதாக வர ஒயர் வந்து மேலே வர மாதிரி வச்சுக்கோங்க. பெருசாக வர ஒயர் வந்து கீழ் பக்கம் வரணும். ரோலிங் ஒயர் கீழே வரணும். இப்போ இப்படி இந்த ரோலிங் ஒயர் வந்து இந்த ரெண்டு கிராஸுக்கு பக்கத்தில் இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த ஒயர் பாருங்கள், இந்தா இந்த ஒயர் அப்படியே இதுக்குள்ளார மடிக்கிறோம். அவ்வளோதான். இந்தா ஒன்று மடிச்சிட்டோமா? இந்த ரெண்டாவது ஒயர் இருக்குதுல்ல, இதை இது ரெண்டையும் சேர்த்தனாப்புல மடிக்கிறோம். மடிச்சுட்டு நல்லா பாருங்கள், இந்த ரோலிங் ஒயர், இது ரோலிங் ஒயரில் மேலே வந்து சின்ன பிட்டு அளந்து விட்டது விட்டுறணும். கீழே தான் ரோலிங் ஒயர் வரும். அதுதான் இப்படி மடிச்சிட்டோமா ரோலிங் ஒயர் இந்த பக்கம் வந்துடும். இப்போ பாருங்கள், ஒவ்வொரு ஒயர் தான் ஈஸியாக போட்டலாம். இந்த ஒரு ஒயர் எடுத்து இந்த ஃபஸ்ட்டு ஒரு நாட்டில் மட்டும் கொடுங்க. இன்னொரு ஒயர் எடுத்து இந்த ரெண்டு நாட்டிலையும் கொடுக்கணும். புரியுதுங்களா? பாருங்கள், இப்போ இந்த ஒயரை பிடிச்சிட்டு டைட்டாக இழுத்துக்கோங்க. ரெண்டு பக்கம் இப்படி டைட்டாக இழுத்துட்டிங்கன்னா வந்துடும். அவ்வளோதான், ரெண்டாவது மாடல் போட்டோம். நல்லா டைட்டு வச்சுக்கோங்க. டைட் வைக்க வைக்க கழண்டுது. நீங்கள் நல்லா டைட் வச்சு வச்சு போடுங்க. பாருங்கள், இப்போ ரெண்டாவது நான் போடுறோமா, இந்த பூ இந்த பூ எல்லா பூவும் டைட் வைங்க. பக்கத்தில் இருக்கிற பூ டைட் வைங்க. ஃபுல் டைட் வைங்க. இன்னும் கழண்டு கழண்டுக்குது. ஏன்னா ஒயர் ரொம்ப சைனிங்காக இருக்குது, அதனால தான். இப்படி போட்டோமா பாருங்கள், இந்த ரோலிங் ஒயர் இந்த பக்கம் வந்துருச்சு. இந்த நடுவில் இருக்கிற ரெண்டு ரெண்டு பூவாக பிடிச்சி தான் நம்ம போடணும். இது ரெண்டாவது லைன் பாருங்கள். இப்படி கிராஸ் கிராஸ் புள்ளி வைக்கிறோம்ல கோலத்துக்கு, அந்த மாதிரி கிராஸாக தான் வரும். இந்த பக்கம் ஒரு 6 லைன், இந்த சைடு ஒரு 6 லைன் போட்டு நீங்கள் அடுத்த வாரம் எடுத்துகிட்டு வாங்க. எப்படி மூளை திருப்பி போடுறதுங்கிறது அடுத்த வாரம் நான் சொல்லித்தரேன். இது பாருங்கள், இன்னொரு பூ போட்டு காட்டுறேன். அப்படி வச்சுக்கோங்க.
நல்லா டைட் வச்சுட்டு இந்த ரோலிங் ஒயரை இப்போ மடிக்கிறோம். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த ரோலிங் ஒயருக்குள்ளார இப்படி மடிக்கிற ரெண்டு, இன்னொரு ஒயர், மூணாவது ஒயர் எடுத்து இப்படி மடிச்சுக்கிறோம். சரியா? இப்போ ரோலிங் ஒயரை ஃபஸ்ட்டு இப்படி மடிக்கிறோம். ரெண்டாவது ஒயரை ஒரு பூக்குள்ளே மட்டும் கொடுக்குறோம். திரும்பாமல் பார்த்துக்கோங்க, இங்கெல்லாம் திரும்பக்கூடாது, அதை கொஞ்சம் கரெக்டாக வச்சுக்கோங்க. மூணாவது ஒயரை எடுத்து இந்த ரெண்டு கேப்லேயும் கொடுக்குறோம். இப்போது இந்த மூணாவது ஒயர் பிடிச்சிக்கிட்டேன். மூணாவது ஒயர் பாருங்கள், விரலில் பிடிச்சிக்கிட்டு இப்படி மெதுவாக இழுத்திங்கன்னா வந்துடும். இந்தா இப்படி மெதுவாக இழுங்க, சிக்கு இல்லாமல் வந்துடும். சரியா? பாருங்கள், இப்போ இந்த மூணு ஒயருமே நம்ம நல்லா டைட் வச்சுக்கோங்க. மூணு ஒயரும் டைட் வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணணும், பக்கத்தில் இருக்கிற பூ ஃபஸ்ட்டு டைட் வச்சிடணும். இப்படி டைட் வச்சுட்டு தான் நீங்கள் அடுத்த பூ போடவே ஆரம்பிக்கணும். அப்போ வந்து உங்களுக்கு அழகாக உட்காரும். பாருங்கள், இப்போ டைட் பண்ணிட்டேன்னா இது ரோலிங் ஒயரு, பக்கத்தில் ரெண்டு ஒயர் இருக்குது. இந்த ரோலிங் ஒயரை ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு மடிச்சுக்கோங்க. இந்த கருப்பு ஒயரை ரெண்டாவது ஒயரை அதுக்குள்ளார கொடுத்து மடிச்சிருக்கோம். இந்த மூணாவது ஒயர் ரெண்டு ஒயர் சேர்த்து சுற்றிருக்கோம், அவ்வளோதான். அப்போ இந்த ரோலிங் ஒயரை இப்படி மடித்து விட்டுறோம். ரெண்டாவது ஒயரை எடுத்து ஃபஸ்ட் நாட்டுக்குள்ளே கொடுக்குறோம். மூணாவது ஒயரை இந்த ரெண்டு நாட்டுக்குள்ளேயும் கொடுக்கணும். இவ்வளோ தான் நெல்லிக்காய் நாட்டு. பொறுமையாக போட்டிங்கன்னா ஈஸியாக வந்துடும். பாருங்கள், இப்படி மெதுவாக இழுங்க. இந்த ரெண்டு நாட்டை இப்படி இழுத்துட்டு சிக்கு உழுவாத பார்த்துக்கோங்க, திரும்பக்கூடாது, திரும்பாமல் பார்த்துக்கோங்க. நெல்லிக்காய் நாட்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துக்குதுன்னு. சரியா? கோண இப்படி தான் புள்ளி வரும், கிராஸ் புள்ளி கோலத்துக்கு வைக்கிற மாதிரி தான் இப்படி கிராஸ் வரும். அடுத்த பூ பாருங்கள், இந்த பூவில் போடணும். அதுக்கு அடுத்தது இப்படி இப்படியே ஒவ்வொன்றா வரும். இந்த பக்கம் ஒரு 6 லைனும் இந்த பக்கம் 6 லைனும் போடுங்க. உங்கள் அகலம் எவ்வளோ வேணும்னு நினைக்கிறீங்க அந்த அளவுக்கு அகலம் போட்டுட்டு அதுக்கு அடுத்த வாரம் வாங்க, உங்களுக்கு மீதியை நான் சொல்லித்தரேன். சரிங்களா? இப்படி தான் போடணும். எவ்வளோ பேக் வேணால் சின்னதாகவும் போட்டுக்கோங்க, பெருசாக போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவைன்னு நினைக்க அந்த சைஸுக்கு நீங்கள் பண்ணிக்கலாம். இது அடுத்த வாரம் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? Thank you.